வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து ரெண்டு விஷயங்களை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து இந்தியாவினுடைய நம்ம ISRO நிகழ்த்திய சாதனை, நூறாவது செயற்கைக்கோளை வந்து சிறப்பாக லான்ச் பண்ணியிருக்காங்க, அது ஒன்று. அது இல்லாமல் இந்த டெக் வேர்ல்டில் வந்து மிகப்பெரிய புரட்சியை பண்ண டீப்சீக் அப்படிங்கிற ஒரு சைனீஸ் ஆப்பை பற்றி தான். ஓகே மக்களே, முதல்ல வந்து நம்ம இந்த இஸ்ரோவின் மிகப்பெரிய சாதனையான இந்த நூறாவது செயற்கைக்கோள் லான்ச்சை பற்றி நம்ம பேசுவோம். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா, நாற்பது கிலோவில் நம்மளுடைய செயற்கைக்கோள் லான்ச் வந்து ஆரம்பிச்சிச்சு. சேட்டலைட் லான்ச் வந்து மொத மொதல் நம்ம லான்ச் பண்ணது வெறும் நாற்பது கிலோ. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கிலோ செயற்கைக்கோள் வந்து நம்ம லான்ச்சிங் கெப்பாசிட்டியோடு நம்ம இருக்கோம். இப்போ ஸ்ரீஹரிகோட்டாவில் இன்றைக்கி இன்றைய ஏர்லி மார்னிங் லான்ச் பண்ணது வந்து நூறாவது செயற்கைக்கோள். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் வந்து நம்ம ஸ்பேடெக்ஸ் ப்ரோக்ராம் வந்து மிஷன் வந்து சக்ஸஸ் ஆனிச்சு. அதை வந்து ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாடலை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து டெக் டாக்கிங் டெக்னாலஜியை வந்து நம்ம ஜனவரி மாதம் வந்து சிறப்பாக வெற்றி நடையாக அதை வந்து செஞ்சு உலகத்திலேயே நாலாவது நாடு இந்தியா அப்படிங்கிற பெயரை வந்து நம்ம பெற்றிருக்கிறோம் மக்களே. சரி, ஓகே, நம்ம அந்த நூறாவது செயற்கைக்கோளுக்கு வருவோம். இந்த நூறாவது செயற்கைக்கோள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்எல்வி ஏ ஃபிஃப்டீன் அப்படிங்கிற லான்ச் வெஹிக்கிளில் என்விஎஸ் ஜீரோ டூ மிஷன் அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம அனுப்பிச்சிருந்தோம். ஏற்கனவே என்விஎஸ் ஜீரோ ஒன்று வந்து அனுப்பிச்சிருக்கோம். இப்போ வந்து என்விஎஸ் ஜீரோ டூ. இந்த ரெண்டு செயற்கைக்கோள்களும் எதுக்கு வந்து பயன்படுது அப்படின்னா, நேவிகேஷன் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு. அதாவது இந்தியாவில் நம்மளுடைய ஜிபிஎஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஜிபிஎஸ் வந்து global position service positioning service அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது அமெரிக்காக்காரங்களோடது. இப்போ வந்து இந்தியாவில் வந்து ஸ்டாண்டர்ட் பொசிஷன் சர்வீஸை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். அது வந்து நம்மளோடது. ஓகே, இந்த நேவிகேஷன் சேட்டலைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலது வந்து நம்ம ஷேர் பண்ண முடியும், ஒரு சிலது வந்து ஷேர் பண்ண முடியாது. இந்த கோஆர்டினேட்ஸ்லாம் வந்து நம்ம சரியாக வந்து ஷேர் பண்ண முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா, அது வந்து மிலிட்ரி முக்கியத்துவம் வாய்ந்தது மக்களே. ஸோ இந்த ஜிபிஎஸ்ஸை மன்னிக்கணும், எஸ்பிஎஸ், இந்த நேவிகேஷன் சேட்டலைட்ஸ் வந்து நமக்கு மிக சிறப்பான ஒரு நேவிகேஷன் இதை வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணும். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் போட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து சர்ச் பண்ணி போவீங்க. இது வந்து இப்போ இந்தியாவினுடைய சொந்த எஸ்பிஎஸ் மெத்தடை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த டீப்சீக் அப்படிங்கிறத பார்ப்போம்.
அந்த பேக்ரவுண்டில் வந்து நிறையா வெடி வெடிக்கிறாங்க. சாரி, கொஞ்சம் பொறுத்துங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளில் வந்து இந்த சைனீஸ் நியூ இயர் வந்து சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சீன ப நியூ இயரோட முதல் நாள் அப்படிங்கிறதுனால கடுமையாக வந்து இங்கே ஃபயர் ஒர்க் போய்கிட்டு மக்களே. சரி, ஓகே. இந்த டீப்சீக் வந்து இன்றைக்கி வந்து உலக டெக் வேர்ல்டையே வந்து ஒரு ஆட்டம் ஆட்டியிருக்கு. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அறநூறு மில்லியன் டாலர் செலவு பண்ணி உங்களுக்கு ஓப்பன் ஏஐ வந்து இந்த ChatGPT develop பண்ணி ஒரு ஏஐ ஆப்பை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து க இது வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் கிடையாது. ஒரு சில ஃபெசிலிட்டி மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். அதோட அப்டேட் வெர்ஷன் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த டீப்சீக் அப்படிங்கிறது வந்து ஃப்ரீயாக வந்து எல்லோரும் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு ரியலி ஓப்பன் ஏஐ வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஸ்டார்கேட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட். அதை வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் பேங்கு ப்ளஸ் வந்து ஆரக்கிள் அண்டு ஓப்பன் ஏஐ இவங்க மூணு நிறுவனங்களும் சேர்ந்து ஸ்டார்கேட்டு ஓப்பன், அதாவது A I super A I artificial intelligent super artificial intelligent வந்து நாங்கள் வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஏஐ தொழில்நுட்ப வேல்டையே கிட்டத்தட்ட ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அடி அடிச்சிருக்கு இந்த சைனீஸோட டீப்சீக் அப்படிங்கிறது. என்ன ரீசன்னா, அவங்க அறநூறு மில்லியன் செலவு பண்ணி செய்கிறத இவங்க ஆறு மில்லியனில் செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் கோடி செலவு பண்ணி செஞ்சதை இவங்க ஐம்பது கோடியில் செஞ்சு முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த என்விடியா, அது இல்லாமல் இந்த மெட்டாலாமா, ஆரக்கிள், இது எல்லாமே மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கு மக்களே. இவ்வளோத்துக்கும் வந்து யூஎஸ்ஏ வந்து மிகப்பெரிய ஒரு தடையை விதிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த H one hundred hard disk, அந்த சிபியூ அந்த டிஸ்கை வந்து சைனாவுக்கு ரஷ்யாவுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணக்கூடாது, அவங்க வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் நம்மள அளவுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல யூஎஸ் வந்து மிக கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ணாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு இதை தொடங்கி, ஒரு நிறுவனத்தை தொடங்கி இந்த டீப்சீக் அப்படிங்கிற இதை வந்து மிஸ்டர் லியாங் வென்ஃபெங் அவர்கள் சிறப்பாக செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. காஸ்ட் எஃபெக்டிவ் ப்ளஸ் வந்து நல்ல எஃபெக்டிவ்னஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு க ஒரு ஆட்டத்தை வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் சைனா வந்து ஆடியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.